Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு ரகசியம் இந்த சாயப்பா சொல்வதை தனிமையில் கேள். நீ யாருக்கு சொந்தம்? வாழ்க்கை வாழ்வதற்கு கஷ்டமாக இருக்கிறதே. எந்த ஒரு காரியம் செய்தாலும் பிரச்சனைகளும் தடங்களும் அதில் பல விதமான சோதனைகளும் மட்டுமே தோன்றுகிறது என்றெல்லாம் புலம்புகிறாய். அப்படி புலம்ப வேண்டாம். உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான பதில் உன்னிடத்தில்தான் இருக்கிறது. இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும்போது இவற்றை நினைத்து வருந்தி உன் காலத்தை ஏன் வீணாக்குகிறாய்? வீணாக்காதே. வாழ்க்கையில் சில துன்பங்களை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்று நான் கற்றுக் கொடுப்பேன். ஆனால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது உன் கையில்தான் இருக்கிறது. வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் அத்தனை கேள்விகளுக்கும் உன்னிடத்தில்தானே பதில்கள் ஒளிந்திருக்கிறது. நீ ஒருவருக்கு தீங்கு செய்தால் அது எனக்கே தீங்கு செய்வதற்கு சமம். நீ ஒருவருக்கு செய்யும் உதவியும் நன்மை செயல்களும் செய்தால் அது என்னையே வந்து சேரும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் ஒன்றை செய்வதற்கு ஒரு முடிவை எடுத்து விட்டாய் என்றால், எடுக்கப் போகின்றாய் என்றால் ஒரு செயலில் மட்டும் கவனத்தை செலுத்து. ஒரே நேரத்தில் பலவிதமான செயல்களில் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே. நீ தேடும் உறவு ஒன்று இப்போது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் காத்திருப்பதற்கான பலனை நீ அடையப் போகிறாய். இறுதியில் உன் உண்மையான அன்பு ஜெயித்து விட்டது என் செல்லமே. இதைத்தான் யாருக்கு நீ சொந்தம் என்று சொன்னேன். பல நாட்களாக உன் மனதை நோகடித்த சில மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றும் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் அமையப் போகிறது. இதோ உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ எடுக்கும் சில முடிவுகளை உன் பெற்றோர் ஏற்றுக்கொள்வார்கள். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது. நான் சொல்வதை சற்று கவனமாக தெரிந்து கொள். ஒரு மாற்றத்தை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள். மாற்றம் எங்கிருந்து முதலில் பிறக்கிறதோ அங்குதான் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. என் வாழ்க்கை சலிப்பாகவே இருக்கின்றதே சாயப்பா, என் வாழ்க்கை இதுதானா என்று நீ புலம்புவதை முதலில் நிறுத்து.
மாற்றத்தை முதலில் உன்னிடமிருந்து கொண்டு வா. நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை இந்த சாயப்பா நான் உனக்கு அமைத்து தருகிறேன். நீ மாறினால்தானே உன் மீது எனக்கு நம்பிக்கை வரும். இந்த சாயப்பா சொல்வதை மட்டும் நீ கேள், நான் சொல்வதை மட்டும் நீ செய். மற்றவை நீ கேட்ட அனைத்தும் உனக்கு நான் நிச்சயமாக அள்ளித் தருவேன். எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்துள்ளாய்தானே, உன் நம்பிக்கையை என்றுமே இந்த சாயப்பா வீணடிக்க மாட்டேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள் நிச்சயமாக வந்துவிட்டது. அதை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை இன்று சந்திப்பேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். என்னிடத்தில் என்ன கேட்க வேண்டும் என்பதை முதலில் உன் மனதில் தீர்மானமாக எடுத்து வைத்துக்கொள். அந்த தருணத்தில் நீ குழம்பக்கூடாது. நீ கேட்டதை நான் தர காத்திருக்கிறேன். மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பதிலளிக்க வந்துவிட்டது. உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் வெறும் பேச்சுக்காக சொல்லவில்லை, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உனக்கு தரும் பரிசு நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாகத்தான் இதோ உனக்கு தரும் நாளாக வந்துவிட்டது. நீ எதிர்பார்க்க தயாராக இரு. நிச்சயமாக அந்த சொந்தம் உன்னை தேடி வரும். புரிகிறதா? ஆம் செல்லமே. அதேபோல் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன் பொறுமையாக யோசித்து அதை தொடங்கு. உன் பிரச்சனைகளின் தொடக்கமே எங்கிருந்து என்று முதலில் அதை கண்டுபிடி. அதை நிதானமாக களைந்து விடு. எந்த நேரத்திலும் பொறுமையை மட்டும் கைவிட்டு விடாதே என் செல்லமே. பல நேரங்களில் பொறுமையும் நிதானமும் மட்டுமே பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். நீ செய்யும் எந்த வேலையும் தவறாகவே இல்லையே. எதையும் சிறப்பாக செய்ய முடியும் என்று முதலில் உன் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கை மட்டும் எந்த ஒரு செயலையும் செய்ய மிகப்பெரிய பலத்தை தரும், தைரியத்தை தரும். அது எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. உன் நம்பிக்கை உன் செயல் செய்வதற்கு வெற்றியை மட்டுமே தரும். நல்லது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். எப்போதும் நீ பிறர் மனம் வருந்துபடி நடந்து கொள்ளக்கூடாது.
அப்படி நினைத்ததே இல்லையே பிறர் மனம் வருந்தும்படி. அதுவும் எனக்கு தெரியும். பிறகு ஏன் பயந்து பயந்து கொண்டே இருக்கிறாய்? பயம் வந்துவிட்டால் உன் செயலை எல்லாமே தாமதப்படுத்திவிடும் என் செல்லமே. உனக்கு வாழ்க்கை அளிக்கவே தான் நான் இருக்கிறேனே. உன்னுடைய மதிப்பு தெரியாமல் உன்னை ஓரம் கட்டியவர்கள் இதோ உன்னிடம் ஓடோடி வருவார்கள். சிரித்து கொண்டே இரு, உன்னுடைய வழிகளே விலகி போய்விடும். இந்த சாயப்பா பேச்சை கேட்டு நீ நடந்து கொள். பிறகு பார் உன் வாழ்க்கையில் வரும் ஆனந்தமான மாற்றத்தை. நிச்சயமாக நல்ல செய்தி கேட்பாய் என் செல்லமே. அதே போலத்தான் ஓர் அன்பு கிடைக்கும் போது கிடைக்கும் சந்தோஷமும், அதே அன்பு விலகும் போது ஏற்படும் வலி என அனைத்தும் நிறைந்ததுதானே வாழ்க்கை. யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானித்ததே இந்த சாயப்பா நான் தானே. மனக்கசப்பு வருவது சகஜம்தான். சொந்தங்களில் மனக்கசப்பு வருவது சகஜம்தான். அதை சகித்துக்கொள். உன் வாழ்வில் எப்படிப்பட்ட உறவு நீடிக்க வேண்டும் என்பதை நான் அறிவேன். நீ வேண்டுமென்றாலும் வேண்டாம் என்றாலும் உன் வாழ்விற்கு உகந்த உறவை, உன் மனம் விரும்பும் உறவை இதோ உனக்கு நான் அனுப்பி வைப்பேன். ஆம் செல்லமே, உன் மனம் விரும்பும் உறவை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். சண்டைகளை நினைத்து கவலைப்படாதே. உன் போராட்டமான வாழ்க்கையை இனிப்பாக மாற்றப் போகிறேன். உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னை வேண்டாம் என பிரிந்தவர்களும் உன்னை பற்றி புரிய வைத்து உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். ஆகவே உனக்கான ரகசியம் என்று சொன்னேன் அல்லவா? இந்த ரகசியம் இதுதான் என் செல்லமே. யாராருக்கு எந்தெந்த சொந்தங்கள் அமையுமோ அதைத்தான் நான் இப்பொழுது சொன்னேன். நீ உறவுகளை நினைத்து எப்போதும் ஏங்காதே. எல்லோருடனும் சேர்ந்து சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.